உலகின் மிகவும் புகழ்வாய்ந்த மனிதர்களில் புத்தரும் ஒருவர் என்றால் அது மிகையல்ல. உலகம் முழுவதும் புத்தரை பற்றி தெரியாதவர்கள் யாரும் இருக்க வாய்ப்பில்லை. இந்தியாவையும் தாண்டி புத்தரின் புகழ் மேற்கு நாடுகளிலும் பரவியுள்ளது. புத்தரை கடவுளாக வழிபடுபவர்கள் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கில் இருக்கின்றனர். போதி மரத்திற்கு அடியில் அவருக்கு ஞானம் கிடைத்தது. அதன் பின் அவர் மேற்கொண்ட பயணம் பற்றி தெரிந்த நமக்கு அவரின் மரணம் எப்படி நடந்தது என்பது தெரியாத ஒன்று. இந்த பதிவில் புத்தர் கடைசியாய் கூறிய அறிவுரையையும் அவரின் மரணம் எப்படி நிகழ்ந்தது என்பதையும் பார்ப்போம். போதி மரத்திற்கு கீழ் ஞானம் பெற்றவுடன் புத்தர் உலகம் முழுவதும் தர்மத்தையும் அதன் முக்கியத்துவத்தை பற்றியும் தன் போதனைகள் மூலம் பரப்பத் தொடங்கினார். புத்தர் தன் சீடர்களுக்கு கூடிய கடைசி அறிவுரை என்னவென்றால், தான் இறந்த பிறகு எந்த தலைவனையும் பின்பற்றாதீர்கள் என்பதுதான். விஷாகா மாதத்தின் பௌர்ணமி நாளில்தான் அந்த சம்பவம் நடக்கத் தொடங்கியது. கண்டா என்பவர் புத்தருக்கு உணவளிக்க விரும்பினார். புத்தர் அதனை அடுத்த நாள் மதிய உணவிற்கு வைத்துக் கொள்ளலாம் என்று கூறினார். அடுத்த நாள் உணவு பரிமாறப்பட்டபோது அது பன்றி இறைச்சி என்பதை அறிந்த புத்தர் கண்டாவிடம் தனக்கு மட்டும் உணவை பரிமாறும், மீதமுள்ள உணவை புதைவிடும்படியும் கூறினார். அங்கு உணவை முடித்துக் கொண்ட பின் புத்தர் கடுமையாக உடல் நலம் பாதிக்கப்பட்டார். அப்போது புத்தர் தன் சீடர் ஆனந்தன் என்பவரை அழைத்து, கண்டாவின் வழங்கிய உணவில் எந்த குறையும் இல்லை, அதுதான் நான் சாப்பிட கடைசி சுவையான உணவு என்று அறிவுறுத்தும்படி கூறினார். உலகையே தன் போதனைகளால் கட்டிப்போட்ட புத்தர் கெட்டுப்போன உணவை சாப்பிட்டதால் அந்த உணவு விஷமாகி இறந்தார். புத்தரின் உடல் தகனம் செய்யப்பட்டு அவர் நினைவாக பல ஸ்தூபிகள் நிறுவப்பட்டன. அதில் பல இன்னும் இருப்பதாக நம்பப்படுகிறது. உதாரணத்திற்கு இலங்கையில் உள்ள தலதா மாளிகா என்னும் கோவில் இருக்கும் இடத்தில்தான் புத்தரின் உடல் தகனம் செய்யப்பட்டதாக நம்பப்படுகிறது.